திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனை போற்றி இன்னார் வர போற்றி அனைவருக்கும் வணக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பயிற்சி பலன்கள் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை அன்று உத்தரட்டாதி நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திர நாட்கள்லேயே அமாவாசை முடிஞ்சு பிரதமை திதியில் ஒன்பது நாற்பத்தி நாலு இரவு அதுவும் சனி பகவானுடைய நம்பர் தான் வருது டோட்டலாக கூட்டி பார்த்தாலும் ஸோ எல்லாமே சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் வரக்கூடிய ஒரு நாளில் சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார் அதுவும் ராகுவோடு இருக்கக்கூடிய இடத்தில் பயிற்சி ஆகும்பொழுது சனி ராகு சேர்க்கை இந்த வருடம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம முழுமையாக பார்க்கலாம் உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கோங்க உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த இந்த நாம் ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்களில் எந்தெந்த கிரகங்கள் இருக்குதுன்னு பாருங்கள் அந்த கிரகத்தையும் சனி பகவான் பிடிப்பார் நம்ம ராசி மட்டும் சொல்லக்கூடாது அந்த ராசிக்குள் இருக்கக்கூடிய கிரகத்திலையும் அவர் அவருடைய செயல்களை கண்டிப்பாக செய்வார் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கெடுத்து கொடுப்பார் இதுதான் உண்மை ஒரு விஷயத்தை கெடுதல் பண்ணி அதில் அனுபவத்தை கொடுத்து அதில் ஒரு நல்ல விஷயத்தை நமக்கு கற்றுக் கொடுத்துட்டு அதை போயிடுவார் அப்போது அவர் கற்றுக் கொடுத்துட்டு போகக்கூடிய அந்த விஷயம் நம் சொத்துக்கள் எதாக இருந்தாலும் சரி நிரந்தரமாக இருக்கும் அது எக்காலத்திலையும் நாம் இருப்பும் வரைக்கும் அந்த விஷயம் நம்மளை விட்டு போகவே போகாது அப்படிங்கிறது முழுமையான உண்மை அதே போல் இந்த ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் இந்த பிறவியில் உங்கள் ஜாதகத்தில் என்னென்ன வாங்கி வந்திருக்கார்களோ அதற்கு உண்டான கர்மாவை கழிக்கக்கூடிய காலகட்டங்கள் வந்துருச்சு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் எத்தனை ராசியை பிடிக்கிற அப்படிங்கிறத பார்க்கலாம் சனி பகவான் மாறும் பொழுது ஆறு ராசி கட்டத்தை பிடிப்பார் ஆறு ராசி கட்டத்தை விடுவார் எந்தெந்த ராசியை பிடிக்கிறார் அப்படின்னா மேஷம் சிம்மம் கன்னி தனுசு கும்பம் மீனம் ஆறு ராசியை பிடிக்கிறார் எத்தனை ராசியை விடுவிக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம் மிதுனம் கடகம் துலாம் விருச்சகம் மகரம் இந்த ஆறு ராசியை விடுவிக்கிறார் அப்போது இந்த ஆறு ராசிக்குள் இருக்கக்கூடிய கட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்தில் இருக்கக்கூடிய அமைப்பை பிடிப்பார் இந்த ஸ்டார் இல்லாத கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தை விடுவிப்பார் அப்படிங்கிறத முழுமையான தன்மை ஸோ நம்ம இப்போ ஒவ்வொரு கட்டத்துக்கும் என்ன பலன்கள் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம் கடக ராசிக்குண்டான சனி பகவானுடைய பயிற்சி பலன்கள் கடக ராசிக்காரங்க எனக்கு உயிர் மட்டும்தான் இருக்குது அதுவும் விட்டுறலாமண்புகள் சூழ்நிலை தான் இருக்கேன் எல்லாமே போயிடுச்சு குடும்பம் பிழந்த மனைவி கணவர் சொந்த பந்தம் தொழில் கூட பிறந்தவங்க அம்மா அப்பா எல்லாத்து மூலமாகவும் நான் துரோகத்தையும் எல்லாத்து மூலமாகவும் நான் ஒரு அனுபவத்தையும் எல்லாத்து மூலமாகவும் நான் ஒரு அவமானங்களையும் சந்திச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த கடகராசி ரெண்டரை வருஷமாக இந்த கடகராசி நான் எத்தனை ஜாதகம் பார்த்தாச்சு அத்தனை பேரும் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் நான் வாழட்டுமா எனக்கு வாழ்கிறதுக்குண்டான தகுதி இருக்கா எனக்கு எதாவது நல்லது நடக்குமா நடக்காதா இப்படியே என் வாழ்க்கை போயிருமா ஏன்னா அஷ்டம சனிங்கிறது ரொம்ப கடுமையான காலகட்டங்கள் ரொம்ப கடுமையான ஏழரை வருடம் சனி பகவான் வந்து ஏழரை வருஷம் செய்யக்கூடிய ஒரு கெடுதலை இந்த ரெண்டரை வருஷத்துலேயே செஞ்சுட்டு போயிடுறார் பரிகாரம் பலன்கள் எதுவுமே வேலை செய்யாது தசா புத்தி வேலை செய்யலை நிறைய பேருக்கு நல்ல தசை நடந்துகிட்டு இருந்தாலுமே அவங்களுடைய கர்மா அதுவுமே வேலை செய்ய மாட்டேங்குது ஸோ பரிகாரங்கள் செஞ்சாலும் பெரிய அளவுக்கு இது கிடையாது நல்லது நடக்கலை ஓரளவு தான் பிரச்சனை தடுத்து தான் நிறுத்து நிறுத்துறக்கு உண்டான வாய்ப்பை தான் கொடுத்துருக்கிறே தவிர மீண்டும் அந்த பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கொடுக்கவே இல்லை இப்போது உங்களுக்கு ஒரு நல்ல காலம் விடிவு காலம் பிறந்துருச்சு இந்த மார்ச் மாதத்துக்கு மேலே ஏப்ரல் மாதத்துலேருந்து சனி பகவான் உங்களை விடுவிக்கப் போகிறார் அதனால் சந்தோஷமாக இருங்க கொஞ்சம் திருக்கணித முறைப்படி அப்படிங்கிறதுனாலையும் வாக்கிய முறை ஒரு சிலருக்கு பேசும் அப்படிங்கிறதுனால வாக்கியத்துலேருந்து மாற வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க இந்த வாய்க்குல இருந்து மாறுனதுக்கப்புறம் டோட்டலாக பண்ணிடுவார் சனி பகவான் அப்ப திருக்கணித முறையின் பொழுது ஐம்பது சதவீதம் வெளியே விட்டுருவார் ஸோ இப்போ சனி பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் வீட்டுக்கு போயிட்டார் அப்ப எட்டிலிருந்து ஒன்பதாம் வீட்டுக்கு போகும்பொழுது இந்த சனி பகவான் யார் உங்களுக்கு ஏழு மற்றும் எட்டாம் அதிபதி அப்போ நல்ல திருமண வாய்ப்புகள் முதல்ல திருமண வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார் தொழில் புரிவதற்கு முன்னால் ஒரு வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார் வீடு மனை சொத்து சுகங்கள் எல்லாம் நிறைய விட்டாச்சு இன்னும் மீண்டும் இழந்த சொத்துக்களையும் இழந்த பதவிகளையும் இழந்த வீடு மனைகள் எல்லாத்தையும் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்த வரையும் இப்போ ஒன்பதாம் அதிபதியும் ஆகிறதுனால நிச்சயம் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறதுனால பூர்வீகம் பூர்வீக சொத்துக்கள் இது எல்லாமே பிரச்சனைகளை கொடுத்து ஏன்னா ஒன்பதாம் வீட்டில் இருந்த சனி பகவான் நேரடியாக உங்களுக்கு மூணாம் வீட்டு பார்ப்பார் அப்ப மூணாம் வீட்டு பார்க்கிறப்ப என்ன செய்வார் உங்க சொத்துக்காக உங்க அண்ணன் தம்பிகளை சண்டை கொடுவாங்க உங்க கூட பிறந்தவங்க சண்டை நடக்கும் ஆனாலும் சொத்து பாகத்தீவனை பிரித்து வரும் பொழுது உங்களுக்கு ஒரு நன்மையை ஏற்படுத்தி கொடுப்பார் ஏன்னா நேரடியா சனி பகவான் அந்த இடத்த பார்க்கறதுனால சொத்து பிரச்சனைகள் இந்த சொத்து பிரச்சனை மூலமாக உங்க கூட பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு என்னென்ன நடக்குது அப்படிங்கறத நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க பிரச்சனைகள் உங்க மூலமாக கூட ஆரம்பிப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு ஸோ கவனமாக ஹேண்டில் பண்ணுங்க ஏன்னா ஒன்பதில் சனி பொழுது கண்டிப்பாக பாக பிரிவினைகள் வரும் உயர்கல்வி சார்ந்த ஏதாவது ஒரு பிரச்சனைகள் அல்லது உயர்கல்வி படிப்பதற்குண்டான வெளிநாடு வெளியூர் பயணங்கள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் நல்ல குரு அமைவது அல்லது குருவினுடைய தேடல்கள் இதெல்லாமே இருக்கும் மாற்றம் மாற்றமில்லை இரண்டாம் திருமணத்திற்கு உண்டான வாய்ப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்து பாருங்கள் இந்த ஆறு ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க அந்த கிரக ரீதியாக பெரிய எஃபர்ட் போட வேண்டாம் அதன் மூலமாக வரக்கூடிய அனுபவங்களை கற்றுக்கொண்டு அதன் வழியே செல்லும் பொழுது பாதிப்புகள் கொஞ்சம் கம்மி இப்போ முதல்ல இந்த ஆறு ராசி கட்டத்துக்குள்ள உங்களுக்கு சூரியன் இருந்து விட்டால் கொஞ்சம் பணம் கொடுக்கல் வாங்கல இருங்க தேவையில்லாமல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம் யாரை நம்பியும் உங்களுடைய வாக்குகளை கொடுக்காதீங்க நான் இதை செஞ்சு கொடுக்குறேன் நான் இதை பண்ணித்தரேன் அப்படிங்கிற எந்த ஒரு வாக்கும் கொடுக்க வேண்டாம் ஜாமீன் கையெழுத்தும் யாரை நம்பியும் போடக்கூடாது நீங்கள் தான் அதுக்கு மறுபடியும் பொறுப்பேற்று பணம் கட்ட வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படுத்தி கொடுத்துருவார் குடும்பத்துக்குள்ளே பேச்சால நிறைய பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படுத்தி கொடுத்துருவார் அதனால் அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க அடுத்து பாருங்கள் இந்த ஆறு ராசி கட்டத்தில் ஸ்டார் கோட் இருக்கக்கூடிய கட்டத்தில் புதன் இருந்தால் உங்கள் தைரியம் கொஞ்சம் குறையும் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் உங்களை பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை கொடுத்துரும் உங்களுடைய டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது உங்களுடைய அடையாளங்கள் சம்மந்தப்பட்டிருக்கக்கூடிய ஆதார் கார்டு ரேஷன் கார்டு இதெல்லாமே தொலைந்து போகிறதுக்கு உண்டானதோ அல்லது பழுதாகி அதை வந்து நீக்கம் செய்வதற்குண்டான வாய்ப்புகளோ இருக்கும் உங்களுடைய ஆத்தாரிட்டியை வச்சுருக்கக்கூடிய பத்திரங்கள் இதெல்லாமே கொஞ்சம் கவனமாக இருங்க விரையங்கள் ஆகுதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு தேவையில்லாத விரையச் செலவுகளையும் கொடுக்கும் பயணங்கள் தேவையே இல்லாத பயணங்கள் அலைச்சல் இதெல்லாமே கொடுத்துருவார் மூணாம் இடம் அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய மாமனார் உங்களுடைய கூட பிறந்தவங்க இப்போ இந்த காலகட்டங்கள் இவர்கள் மூலமாக பிரச்சனைகள் வரும் அப்போ அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் அடுத்து பாருங்கள் உங்களுடைய ராசி கட்டத்திலேருந்து நீங்கள் எண்ணிட்டு வரும்பொழுது தெரியும் ஒன்பதாம் இடத்துல சனியோட ராகு இருக்கிறார் அப்போது சனியோட ராகு இருக்கக்கூடிய காலத்தில் உங்கள் ராசிக்கு திரிகோணத்தில் ராகு வரும் பொழுது பெரிய பெரிய ஆசைகளை கொடுத்து அதை நிறைவேற்ற முடியாமல் பண்ணிடுவார் அப்ப பெருசாக யாராவது வந்து உங்களுக்கு நான் இது பண்ணித்தரேன் உனக்கு வெளிநாடு வேலையை வாங்கித்தரேன் வெளியூர் வேலையை தரேன் எனக்கு இந்த பணம் கொடு அப்படின்னு ஏதாவது சொன்னாங்கன்னா கொடுக்க வேண்டாம் பிரச்சனைகள் தான் அது பணம் கொடுத்து ஏமாறுறது தான் அதனால் அதுலேயும் கொஞ்சம் இருங்க அடுத்து பாருங்கள் உங்கள் ஜாதகத்துக்கு நாலு மற்றும் பதினொன்றாம் தேதி சொல்லக்கூடிய சுக்ரன் இந்த ஆறு ராசி கட்டங்கள் எங்கிருந்தாலும் சரி உங்கள் உடம்பினுடைய ஆரோக்கியத்திலேயும் கவனமாக இருங்க உங்கள் அம்மாவனுடைய உடம்பு ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகளோ மனசு சரியில்லாமல் போகிறதோ ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்கிறதோ வீடு மனைகள் இதெல்லாமே வருவதற்குண்டான வாய்ப்புகளும் அதில் ஏதாவது ஒரு கோளாறு இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகளும் ஒரு வண்டி ஒரு இடமாற்றங்கள் ஒரு வண்டி மாற்றங்கள் வாகன மாற்றங்கள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்து பாருங்க எனக்கு நிம்மதியே இல்லைங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையிலும் கொடுத்துரும் பெரிய லாபங்கள் கிடைக்காது ஓரளவு லாபத்தை கொடுக்கும் இருப்பினும் ஏதாவது ஒரு வழியில் லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் பெரிய பெரிய ஆசைகள் அதே போல பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது தன் மனையை விட்டு பிறர் மனையை தேடக்கூடிய ஒரு அமைப்பு அப்போ சுக்கரன் அங்கே இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களா ஏதாவது தேவை இருந்தால் எதாவது தொடர்புகள் இருந்தால் அதெல்லாமே காட்டி கொடுத்து பிரச்சனைகளை கொடுப்பார் அதனால அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க பதினொன்றாம் இடம் அப்படிங்கிற நிறைவேறாத ஆசைகள் பெரிய ஆசைகளை வைக்க வேண்டாம் அடுத்து செவ்வாய் இந்த செவ்வாய் பாருங்கள் உங்கள் ஜாதகத்தில் இந்த ஆறு ராசி கட்டத்தில் மாட்டிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன் குழந்தைகள்னால பிரச்சனை குழந்தைகளுடைய படிப்பு தடைப்படுறது அல்லது அவர்களுக்கு ஏதாவது செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைகளை கொண்டாந்து நிறுத்துறது குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர முடியாத ஒரு சூழ்நிலைகள் குடும்ப ஒற்றுமை கொஞ்சம் குறைவதற்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துருவார் அப்போ தொழிலில் ஒரு முடக்கங்கள் பெருசாக சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறீங்களால் அது பெரிய அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் போடாதீங்க பெருசாக லாபம் வரல பெரிய பெரிய தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி இந்த இடத்தில் சுக்கரன் செவ்வாய் மாட்டி விட்டால் கொஞ்சம் கவனமாக ஆயிருங்க எனக்கு எதுவும் நடக்காது அப்படிங்கிறது மட்டும் நினச்சிக்காதீங்க அந்த இடத்த சனி பார்க்கும் பொழுது எனக்கு செவ்வாய் சனி நேர் பகை கிரகங்கள் அப்போ அந்த இடத்த ச செவ்வாயை சனி பார்த்தாருன்னா அப்படியே திருப்பி போட்டு போயிட்டே இருப்பார் அதாவது என்ன நடக்குது என்ன அப்படிங்கிறத பார்க்கவே மாட்டார் அந்த விஷயத்தை நமக்கு தரைமட்டம் ஆக்கிடுவார் அப்போ தொழில் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாகிருங்க ஏதாவது குடும்பத்தில் ஏதாவது கருமாவில் கலந்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளோ கருமா நடக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையே கொடுப்பார் பத்தாம் இடம் அப்படிங்கிறது மாமியாரை சொல்கிறதுனால மாமியார் கூட ஏதாவது வம்பு வழக்குகள் அல்லது மாமியாருக்கு ஏதாவது உடம்பு உடல்நிலை கோளாறுகள் அவர்களுக்கு ஏதாவது செலவு பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் அவர்கள் மூலமாக உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் சண்டை சச்சர்வு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்து பாருங்க உங்கள் ராசிக்கு குரு இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாருங்க ஆறு மற்றும் ஒன்பதாம் அதிபதி இந்த குரு இந்த ஆறு ராசி கட்டங்களை எங்கிருந்தாலும் கடன் சார்ந்த விஷயங்கள் நோய் சார்ந்த விஷயங்கள் வழக்கு சார்ந்த விஷயங்கள் தொடரும் வேலையில் பிரச்சனை வேலையாட்கள் மூலமாக பிரச்சனை மேல் அதிகாரிகள் மூலமாக பிரச்சனை நிம்மதியை வேலை செய்யவே முடியல ஒரு பணி மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு இடமாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம் அப்போ அதன் மூலமாகவும் உங்களுக்கு ஏதாவது ஒரு மாற்றத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் ஆறாம் இடங்கிறது போட்டி தேர்வு ஆறாம் இடங்கிறது சித்தி அப்போ குரு இந்த ஆறு ராசி ராசிக்கட்டத்தில் இருந்தால் போட்டி தேர்வு எழுதி பெரிய மார்க் வாங்க முடியாது எதிர்பார்த்த மார்க் எதிர்பார்த்த வேலை கிடைக்காது சித்தி மூலமாக உங்களுக்கு எதாவது ஒரு மனக்கோளாறுகளோ சித்தி மூலமாக எதாவது ஒரு பஞ்சாயத்து வர்றது பிரச்சனைகள் வர்றது அல்ல அவர்களுக்கு ஏதாவது உடல்நிலை போராடுகள் அவங்க குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் நடக்கிறது இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அப்போ அவரே ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியும் குரு ஆகிறதுனால பூர்வீகம் பூர்வீகம் சார்ந்த சொத்துல பிரச்சனைகளை கொடுக்கறது அப்பா மூலமாக பெரிய அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் இல்லாமல் போகிறது இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துருவார் குரு லாக் ஆகாமல் பார்த்துக்கோங்க அப்போ குருவுக்குண்டான உண்டான வழிபாடுகள் நம்ம செய்யும் பொழுது அந்த குருவினுடைய தோஷம் கொஞ்சம் விலகும் அடுத்தது பாருங்கள் இந்த கடகராசிக்கு ஏழு மற்றும் எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் இந்த ஆறு ராசிக்கடத்தில் எங்கே இருந்தாலும் திருமண வரன் எதிர்பார்த்தபடி கிடைக்காது கொஞ்சம் கண்டங்கள் நிறைந்த காலகட்டங்களாக நம்ம எடுத்துக்கலாம் திடீர் பணவரவு திடீர் ஏமாற்றங்கள் இதெல்லாமே உண்டு பார்ட்னர் நண்பர்கள் இவர்களுக்குள்ளே கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார் செய்யக்கூடிய பரிகாரங்கள் பெருசாக ஆகாது சனி பகவான் வந்து இந்த ஆறு ராசி கட்டத்தில் சிக்கிட்டாருன்னா கண்டிப்பாக வேலை மற்றும் இடமாற்றம் கொடுத்தாலும் நீங்கள் எவ்வளோதான் வழிபாடுகள் செஞ்சாலும் அந்த வழிபாடுகளுக்கு உண்டான பலன் கொஞ்சம் குறைவாக தான் கிடைக்கும் அதையும் நமக்கு நம்ம தசாபுத்தி படி பார்த்துட்டு என்ன பண்ணுறதுன்னு பார்த்துட்டு நம்ம பார்த்துக்கலாம் அடுத்தது பாருங்கள் இப்படி நம்ம ஒவ்வொரு கட்டங்களாக கொண்டு போயிட்டு இருக்கக்கூடிய காலகட்டங்களை நிச்சயமாக சனி பகவான் ஒன்பதில் இருக்கும் பொழுது தந்தை பூர்வீகம் இதில் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்திக்கோங்க அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை கடகராசி அன்பர்களுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா பூர்வீக சொத்து கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு பெருசாக காட்டுது அதை மட்டும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி பார்த்துக்கோங்க அதுவும் குரு சிக்கிட்டால் கொஞ்சம் பின்னாடி இருந்து மூவ் பண்ணுங்க அப்படிங்கிறது தான் ஒரு அமைப்பு தொழில் சொந்தமாக தொழில் பண்ணிகிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் லாபங்கள் வரும் பொதுவான ஒரு பலனில் லாபங்கள் வரும் அதே போல் ஓரளவுக்கு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது மாணவர்களுக்கு ஓரளவுக்கு நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரலாம் இத்தனை நாள் பார்த்தீங்கன்னா படிப்பு ரொம்ப மந்தமாக இருந்திருக்கும் படிப்பு ரொம்ப தடையாக இருக்கும் ஏதாவது ஒரு மனக்குளாறுகள்னால எதிர்பார்த்து மார்க்கெலாம் வராமல் இருந்திருக்காது ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் நல்ல மார்க் உண்டான வாய்ப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் உயர்கல்வி சார்ந்த துறை உயர்கல்வி சார் நீங்கள் என்ன படிச்சுருக்கீங்களோ அந்த படிப்புக்கு உண்டான வேலைகள் வெளிநாடு பயணங்கள் இதெல்லாமே கேரண்டியாக கிடைக்கும் அடுத்தது விவசாய தொழில் இருக்கக்கூடியவர்கள் நல்ல விளைச்சல் ஓரளவு விளைச்சல் இந்த அஷ்டமசனியில் இருந்ததை விட ஓரளவுக்கு ஓரளவு விளைச்சல் எடுக்கிறது இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் இருப்பினும் அந்த இடத்துல சனி ராகுவா இருக்கிறதுனால கொஞ்சம் சனி ராகுவாக ஒரு போராட்டமோ ஒரு விஷம் சார்ந்த விசக்கொல்லி இந்த மாதிரிலாம் நம்ம சுச்சி பூச்சி மருந்துகள் இது சார்ந்ததாவது ஒரு பிரச்சனைகளும் இதெல்லாமே வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க விளையாட்டுத் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல பெயர் பெயர்ப்புகள் நல்ல அங்கீகாரம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அதேபோல் சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் மக்கள் கூட்டம் கூடி உங்களுக்கு நல்ல ஒரு பெயர் பெயர்ப்புகள் புதிய புதிய வாய்ப்புகள் புதிய பட வாய்ப்புகள் பெரிய பெரிய பதவிகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் தசாபுத்தி படி சிறிது மாறுபடலாம் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்களாக இருந்தால் உங்களுடைய ஜாதகத்தை எனக்கு அனுப்பி வைங்க அதற்குண்டான பலன்களும் உங்களுக்கு சொல்லப்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் ஜாதக பார்க்கறதுக்கு விருப்பமாக இருந்தாலும் இதே நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பதில் அப்படிங்கிறது நான் நேரடியாகவே கூப்பிட்டு பேசக்கூடிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்போம் நன்றி தசாபுத்திப்படி பார்த்துட்டு அஷ்டமசரி முடியக்கூடிய காலத்தில் கொஞ்சம் பெரிய பாதிப்புகளை கொடுக்கும் மூன்று மாதத்துக்கு முன்னாடி இந்த பதிவு கொடுக்குறோம் அப்படிங்கிறப்பவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் ஸோ பார்த்து கவனமாக இருங்க கடகராசி அன்பர்களே நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திரு சித்தம்பலம் ஸ்ரீ நரசிம்ம திருவிழி சரணம்